சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு மூன்று.
நான் கூப்பிட்ட நாளிலே
நான் கூப்பிட்ட நாளிலே
எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. நாம கேள்விப்பட்டிருக்கிற, அதிகமாய் தியானித்திருக்கிற இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் இந்நாளில் ஆண்டவர் நமக்கு தர இருக்கிற வார்த்தைகளை ஆண்டவர் தாமே நமக்கு போதித்து தரும்படி ஒரே நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆமென். வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரியா இருக்க நல்ல தகப்பனே, ஆமென், இந்த வேளையிலும் ஆண்டவரே நீ தந்திருக்கிற இந்த வார்த்தையும் உமது கரத்தில் தருகிறேன் ஆண்டவரே. பேசுகிற அடியேனையும் கேட்கிற உமது பிள்ளைகளை ஆண்டவரே உமது கரத்தில் தருகிறோம். மறைத்து வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவன் தகப்பனை கேட்கப்படுகிற காரியங்கள் யாவும் நாங்கள் தகப்பனை எங்கள் உள்ளத்தின் ஆழங்களை வைத்துக் கொள்ளத்தக்கதாக எங்களுக்கு கிருபை பாராட்டி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முழுவதுமாய் உமது கரத்தில் தருகிறோம். நிரம்பி வழிகிற செய்ய போகிற உம்முடைய அன்புக்காய் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். ஆமென். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் மீட்பர் பாதகி நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு விசை கூட வாசியுங்கள். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை ஒரு விசை கூட வாசியுங்கள்.
நான் கூப்பிட்ட நாளிலே
நான் கூப்பிட்ட நாளிலே
எனக்கு மறு உத்தரவு அருளினீர்.
எனக்கு அருள் மறுஉத்தரவு அருளி
என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை என்ன பண்ணினீர்?
தைரியப்படுத்தி.
தைரியப்படுத்தினீர். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்லுகிற காரியங்கள் நம்ம அதிகமாக இந்த வேத வசனத்தின் மூலமாய் கேள்விப்பட்டிருக்கிற காரியம் என்னன்னு சொன்னா, நாம் கூப்பிடுற நேரத்தில் கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் அவர் சொல்லப்படுகிற பிரதானமான காரியம், நாம் கூப்பிடுற நேரத்தில் கர்த்தர் செவி கொடுக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திர. ஆண்டவர் மழை சமயத்திலும் பதில் கொடுப்பாரு, வெயில் சமயத்திலும் பதில் கொடுப்பாரு. சோத்திர. ஆனால் இக்கட்டில் இருந்தால் கர்த்தர் பதில் கொடுக்க மாட்டார், அப்படி தானே? சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். அவர் எல்லா சூழ்நிலையிலும் பதில் தருகிற ஆண்டவர். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திரம். ஆகிலும் நமக்கு தெரிந்திருக்கிற இந்த வேத பகுதியில சோத்திரம் இங்க சொல்லப்பட்டிருக்கிற நாம் பார்க்கிற ஆமென் பகுதிக்கு நேராக வரல. அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் இந்நாள் இந்த வேத வாக்கியத்தின் மூலமாய் ஆமென் ஸ்தோத்திரம் அவர் தருகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நாம் கூப்பிடுற நாள்ல அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். அவர் அருளி செய்கிற காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா. அவர் ஆத்மாவிலே பலனை தருகிறார் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே சொல்லுகிறான். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சங்கீதக்காரனாகிய தாவீது எந்த நேரத்திலே ஆத்மா பலனை பெறுகிறான் என்று சொன்னா, அல்லேலூயா, சவுலின் மூலமாய் அதிகமாய் அவன் நெருக்கப்படும் பொழுது, அவன் நெருக்கத்தின் இக்கட்டு நேரத்திலே அவன் அகப்படும் பொழுது, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஸ்தோத்திரம் மாம்ச பலன் அல்ல, அவனுக்கு ஆவியின் பலன் கொடுக்கப்படுகிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். நம்ம அதிகமாய் தியானித்த நாட்கள்ல நம்ம ஒருவேளை நமக்கு கிடைத்திருக்கலாம், வார்த்தைகள் கிடைத்திருக்கலாம். இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய பலனும் நமக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். ஆகிலும் ஸ்தோத்திரம், இங்க தங்கி சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் ஸ்தோத்திரம் அவன் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனுக்கு மாம்சத்தின் பலன் அல்ல, அவனுக்கு ஆவியின் பலன் ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த ஆவியின் பலனை கொடுக்கிற ஆண்டவர் ஒரு நோக்கத்தோட கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் அடிக்கடி சொல்லுவோம், பாஸ்டர் எங்க வாழ்க்கையில டெய்லி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வந்து போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வராம எங்க வாழ்க்கை இல்லவே இல்லை என்று சொல்லி நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னா, இக்கட்டு நேரத்தில் நீங்கள் இயேசுவை கூப்பிட்டீர்களா என்று சொல்லி கூட நன்கு யோசித்து பார்க்கணும். அல்லேலூயா. இக்கட்டு நேரத்திலே தாவீது செய்த ஒரு காரியம், இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். அவன் தைரியமாய் நம்பிக்கையோட இயேசு எனக்கு பதில் தருவார் என்று சொல்லி அவன் கூப்பிட்டான். இயேசு மறு உத்தரவு கொடுத்தார். எப்படி கொடுத்தார்? தன்னுடைய மாம்சத்தில், அவனுடைய மாம்சத்தில் பலன் உண்டாகும்படி அல்ல, ஆவியில பலன் உண்டாகும்படி. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். அப்ப ஆவியில இருக்கிற ஸ்தோத்திர பாஸ்டர், மாம்சத்துல தானே எங்களுக்கு பலன் வேணும், ஆவியில பலன் தந்தா என்ன பிரயோஜனம் என்று சொல்லி நீங்க கேட்கலாம். அல்லேலூயா. ஸ்தோத்திர. வேத வசனத்துல பார்க்கிறது போல இந்த ரத்தத்துல உயிர் இருக்கிறது போல ரத்தம் நம்மளை விட்டு போகும் பொழுது உயிர் நம்மளை விட்டு கடந்து போகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஒரு ஒன்றுபட்ட காரியத்தை நான் குறித்து உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். மாம்சத்தின் பலன் முக்கியமல்ல, நம்மிடத்தில் ஆவியின் பலன் முக்கியமா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் மாம்சத்தின் பலனை நம்ம கணக்கிடுவோம். இல்ல மாம்சத்தில் இருக்கிற ஸ்தோத்திரம் வெயிட் என்னவென்று நம்ம கணக்கிடுவோம். யாராவது ஆவியில இருக்கிற பலனும் ஆவியில இருக்கிற வெயிட் என்னன்னு சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்த்திருக்கிறீர்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னும் சொல்ல போனா ஸ்தோத்திரம், உங்க வெயிட் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் உடனே படாருன்னு சொல்லிடுவோம். பாஸ்டர் எங்களுக்கு இவ்வளவு வெயிட். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மாம்சத்தின் பலனை குறித்ததான ஒரு திடகாத்திரமான ஒரு காரியம் நமக்கு உண்டாயிருக்கு. ஆனா வேத வசனத்துல குறிப்பிட்டு சொல்லப்படுகிற இந்த ஆவியின் பலனுக்கு ஒரு வெயிட் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மகத்துவம் இருக்கிறது, அதுக்கு ஒரு நிலை இருக்கிறது, அதுக்கு நிலைப்பாடு இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த மாம்சத்தின் வெயிட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லெவலுக்கு மேல போச்சுன்னா என்ன சொல்லுவோம்? ஸ்தோத்திரம், இவனுக்கு பாடு கஷ்டம்தான். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நல்ல கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா. அப்போ சோத்திரம் மாம்சத்துல மாம்சத்துல வெயிட் போட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? வேறவங்கள பார்த்து சொல்ல மாட்டோம். நமக்கு நம்மளை என்ன சொல்லுவோம்? சோத்திரம் நம்முடைய சோலி முடிஞ்சு. அல்லேலூயா. இனி இருக்கிறது இருக்கிறதும் கஷ்டம், எழும்பியதும் கஷ்டம், நடக்கிறதும் கஷ்டம், உட்காருறதும் கஷ்டம். சோத்திரம். ஆமாம், படுத்துறீங்க கஷ்டம், படுத்தா எழும்ப கஷ்டம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாம்சத்தின் பலன் பெருகும் பொழுது அங்கே ஒரு லிமிட்டேஷன்ஸ் வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இங்கே சோத்திரம் பலனுள்ளதா இருக்கிற ஆவியின் பலன்ல there is no limitation. அல்லேலூயா. எவ்வளோ பலன் உங்களுக்கு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் உங்களிடத்துல தைரியம் பெருகி இருக்கிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சோத்திரம். எப்படி மாம்சத்தின் பலன்ல ஒரு லிமிடேஷன், லிமிடேஷனுடைய சோத்திரம் ஆமன் எல்கதா நம்முடைய வாயில என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். அப்படி மாம்சத்துடைய வெயிட்டுடைய சோத்திரம் அந்த பலனுடைய லிமிடேஷன் எப்படி வெளிப்படுது? ஆமா, இதோட சோலி முடிஞ்சு. அல்லேலூயா. சோத்திரம். ஆமா, சோத்திரம். தட்டுப்பட்டு இல்லை ஏதாவது வேற ஏதாவது காரணத்தினால சோத்திரம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம காலு வீக்கம் போட்டுச்சுன்னா நம்ம முதல்ல சொல்ல காரணம் பாஸ்டர் ஆமாம் இல்லை வேற யார்ட்டையா நமக்கு உடம்பு சோத்திரம் வெயிட் இல்லையா, அதனால தான் காலு வீக்கம் போட்டுருக்க. சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல இருந்து என்ன புரியுது? இந்த மாம்சத்தின் பலத்துல குறைபாடு இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். குறை உள்ளது யாருக்காவது வேணுமா? குறை உள்ளது யாருக்காவது வேணுமா? வேணுமா? சோத்திரம். மாம்சத்தின் பலன்ல குறைவு இருக்கு, வேணுமா உங்களுக்கு? மாம்சத்தின் பலன்ல என்ன இருக்கு? குறைபாடு. குறை யாரை தான் சொல்லுவோம்? நம்மளே சொல்லிக்கிறோம். அல்லேலூயா. சோத்திரம். வேற யாரும் இல்லை, நம்மை நாமளே என்ன செய்கிறோம்? சொல்லுகிறோம். அல்லேலூயா. இப்ப குறைவுள்ள காரியத்தை நம்ம வாழ்க்கையில் என்ன செய்கிறதில்ல, எதிர்பார்க்கறதே இல்லை. பாஸ்டர் எங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் தந்தா நிறைவா தரணும். அல்லேலூயா. சோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஆமென் சோத்திரம் அவர் நன்மையான ஈவை தந்தாலும் நிறைவா தரணும். அல்லேலூயா. குறைவு இருக்கப்படாது பாஸ்டர். அல்லேலூயா. ஜெபம் பண்ணிக்கோங்க. அல்லேலூயா. அல்லே அப்ப குறைவுள்ளதை என்ன செய்கிறோம் நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்க. ஆனா இந்த வேத வருஷத்தினால ஆண்டவர் தருகிற காரியம் இந்த மாம்சத்தின் பலத்துல அவன் குறைபாடு உள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. அப்ப குறைவுள்ள சாதனம் ஏதாவது வேணுமா உங்களுக்கு? சோத்திரம். யாருக்கா வேணுமா? யாருக்கா வேணுமா? சோத்திரம். அப்போ இந்த மாம்சத்தின் பலன்ல இருக்கிற இந்த சோத்திரம் குறைபாடா இருக்கிற இந்த மாம்சத்தின் பலன் உங்களுக்கு தேவையா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கெல்லாம் சோத்திரம் குறைவில்ல சோத்திரம் குறைவுள்ள சாதனம் இல்லை குறைவுள்ள காரியம் உங்க வாழ்க்கையில வேணும். எப்படி குறைவுள்ள காரியம் எங்க வாழ்க்கையில வேணும் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, கரங்களை உயர்த்துங்க.
குறைவுள்ளது. சோத்திரம். இப்போ குறைவில்லாதது சோத்திரம் குறைவுள்ளதா இருக்கிறது எங்க வாழ்க்கையில வேண்டாம்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். எப்படி குறைவுள்ள குறைவாய் இருக்கிற சாதனம் சோத்திரம். எக்ஸாம்பிளுக்கு இந்த பெண்ணு சோத்திரம் இங்க இல்லாம குறையா இருக்கு. இதே போல குறைவுள்ள காரியம் எங்க வாழ்க்கையில வேணாம் பாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, கரங்களை உயர்த்துங்க பார்ப்போம். எல்லாருக்கும் வேணுமா வேண்டாமா? வேண்டாமா? சோத்திரம். வேண்டாம்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்துங்க. சோத்திரம். அல்லேலூயா. இங்க வேத வசனத்தை சொல்லுகிறது மாம்சத்தின் பலன் குறைவுள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது இருக்க விடல, நிக்க விடல, சோத்திரம் படுக்க விடல, எழும்ப விடல. அல்லேலூயா. நடக்க விடல, ஓட விடல. அல்லேலூயா, அல்லேலூயா. குறைவுள்ளதா இருக்கிற இந்த மாம்சத்தின் பலன் வேணுமா வேண்டாமா? இந்த குறைவுள்ளா இருக்கிற இந்த மாம்சத்தின் பலன் உள்ளத்தின் ஆழத்தில் சொன்னோம். பாஸ்டர் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றவங்க மட்டும் கரங்கள் உயர்த்துங்க. பாஸ்டர் எப்படி பாஸ்டர் இந்த மாம்சத்தின் பலம் இல்லாவிட்டா எப்படி பாஸ்டர்? அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறா, அவன் சொல்லுகிறான், என் மாம்சத்துல என்னால செய்ய முடியல. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கடைசியில் ஆண்டவன் நோக்கி பார்க்கிறான். அல்லேலூயா. அந்த பலன் குன்றின நேரத்தில் அவன் அந்த பலன் தேவையில்லை என்கிற நிலையில் அவன் வரும் பொழுது அவன் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறான். ஆண்டவர் அப்பா அவனுக்கு மதுரத்தோடு கொடுக்கிறார், அவனுக்கு ஆத்ம பலனை கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆத்மா பலனை பெற்ற தாவீது நம்பிக்கையோடு எழும்புகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். நமக்கு மாம்சத்தின் பலன்ல சோத்திரம் இருந்து அவன் ஒரு இடத்துல இருந்துட்டு எழும்புனா சோத்திரம் நமக்கு நம்பிக்கையே வராது. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவாமே. நம்ம மாம்சத்தின் பலத்துல ஒரு காரியத்தை செஞ்சோம்னு சொன்னா மறு நேரம் அந்த மாம்சத்தின் பலத்துல நம்பிக்கையே வராது. எப்படி பாஸ்டர் சொல்றீங்க நம்பிக்கை வராதுன்னு? எக்ஸாம்பிளுக்கு சொல்லித்தாரேன். அல்லேலூயா. சோத்திரம். என்னை உள்பட சோத்திரம் நம்ம எல்லாரும் நம்ம மேக்சிமம் என்ன செய்கிறோம், நல்ல லிமிட்டேஷன் வெயிட் நம்ம என்ன செய்கிறோம், வச்சிருக்கிறோம். அல்லேலூயா. சோத்திரம். நம்ம இருந்துட்டு அவன் சோத்திரம் எலும்புக்கு நினைச்சான். அல்லேலூயா. சோத்திரம். ஒரு நிமிஷம் நினைப்ப இப்போ உடனே எழும்பணுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயோ இல்லைன்னா சொல்லுவோம், ஐயோ இப்போ எழும்பணுமே. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒன்று அல்லேலூயா சொல்லுவோமே. ஒரு லிமிட்டேஷன், ஒரு எல்கை இருக்கிற காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்கு நம்பிக்கையை பெருக வைக்காது. அல்லேலூயா. அதாவது மாம்சத்தின் பலத்தோட செய்கிற காரியம் நமக்கு நம்பிக்கையை வளர விடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர் இப்ப என்ன சொல்ல வாரீங்கன்னு சொன்னா, ஆண்டவர் என்ன சொல்லித்தர விரும்புகிறான்னு சொன்னா, மாம்சத்தின் காரியத்தில் இருக்கிற தேவ பிள்ளைய உன் நம்பிக்கை அற்று போயிருக்கிற நிலையில இயேசுவை நோக்கி கூப்பிடு. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நம்பிக்கை அற்றிருக்கிற அவன் மாம்சத்துல செயல்பட்டு செயல்பட்டு நம்பிக்கை அற்றிருக்கிற தேவ பிள்ளையே, நீ ஆண்டவர் நோக்கி கூப்பிடு, கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து அவர் ஆத்தும பலனை தர வல்லவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திரம். அவர் நம்பிக்கையோடு அவன் வாசிங்க அந்த ரெண்டாவது அவன் சோத்திரம் அவன் மூன்றாவது வசனத்துடைய கடைசி பகுதியை வாசி. என் ஆத்மா என் ஆத்மாவிலே என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தி தைரியப்படுத்தி அவர் தூக்கி எடுக்கிறார். நான்காவது வசனத்தை வாசிங்க. கர்த்தாவே, பூமியின் ராஜ்யங்கள் எல்லாம் உமது வார்த்தை வாயின் வார்த்தைகளை கட்டு கேட்கும் போது உம்மை துதிப்பார்கள்.
உமது வாயின் வார்த்தை உம்மை துதிப்பார்கள்.
அல்லேலூயா. இங்கே தாவீது சோத்திரம் சங்கீதக்காரனாகிய தாவீது அவனுடைய ராஜ்யத்தை குறித்தும் ராஜபாரத்தை குறித்து சொல்லுகிற ஒரு காரியம், ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்கும் பொழுது அவன் ராஜ்யம் என்ன செய்யுமா? கம்பீரித்து துதிக்குமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் அந்த தேவனுடைய ஆவிக்குரிய சோத்திர ஆவியால் ஆவியில தருகிற ஊற்றப்படுகிற பலத்துடைய மகிமையை குறித்து அங்க சொல்லுகிறான். அவன் சொல்லுகிறான், மாம்சத்துல பலன் இருந்தோ இல்லையோ, கர்த்தர் ஒரு மனிதனிடத்துல ஆவியின் பலனை ஊற்றிட்டா அவனிடத்துல துதி குறையாமல் இருக்கும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது வார்த்தையினால் உண்டாயிருக்கிற ஆத்மா பலன் ஒரு மனுஷனிடத்துல மனுஷனிடத்துல ஊற்றப்படும் பொழுது இங்கே ராஜ்யம் அவரை துதித்து பாடும் என்று சொல்லப்படுகிறது போல ஒரு பெரிய நம்பிக்கையின் களிப்பு உண்டாயிருக்கிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. வாசியுங்கள். சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஆறாவது வசனம். சோத்திரம். சங்கீதம், என் மாம்சமா என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கண்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திர நான் ஆத்மா பலனை குறித்து நான் உங்களிடத்தில் அதிகமாய் சோத்திர ஆண்டவர் சொல்லியிருக்கிற பிரகாரம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அல்லேலூயா. சோத்திர இந்த மாம்சத்தின் பலனை நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? நல்லா சாப்பிடுகிறோம். சோத்திரம் சாப்பிட்டுட்டு உடனே ரெஸ்ட் எடுத்தால் என்ன கிடைக்கும்? சோத்திரம் நல்லா எக்ஸஸ் எக்ஸஸ் என்ன செய்யும்? எக்ஸஸ் ஐ மீன் பலன் கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சாப்பிட்டுட்டு ஏதாவது வேலை செஞ்சா சோத்திரம் நமக்கு என்ன செய்யும்? லிமிட்டான பலன் கிடைக்கும். சோத்திரம் சாப்பிட்டுட்டு உடனே தூங்குனா என்ன கிடைக்கும்? எக்ஸஸ் பலன் கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படித்தானே? சோத்திரம் சாப்பிட்டுட்டு உடனே தூங்குனா என்ன செய்யும்? உடம்பு வெயிட்டு போட்டுட்டே இருக்கும். அப்ப என்ன செய்யலாம்? சோத்திரம் அதிகமான பலன் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா, சோத்ரா சாப்பிட்டுட்டு உடனே வேலை செஞ்சா சோத்ரா நமக்கு லிமிட்டான பலன் கிடைக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்போ இங்க சொல்லப்படுகிற காரியம் என்னன்னு சொன்னா, அங்கே மாம்சமும் இருதயமும் சோத்திரம் என்ன செய்யப்படுதா? மாண்டு போகிறதா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இங்க நம்ம அதிகமாய் சாப்பிடும் பொழுது மாம்சத்தின் பலன் கிடைக்கிறது. நாம் அப்போ தேவனிடத்துல கேட்கும் பொழுது ஆவியின் பலன் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மாம்சத்தின் பலத்தை எப்படி ரெண்டு விதத்துல என்ன செய்யலாம்? நம்முடைய உடம்புல என்ன செய்யலாம்? ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்று எப்படி? சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கணும். இல்லைன்னா சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும்? வேலை செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒன்று அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். எப்படி ரெண்டு விதம்? ஒன்று சாப்பிட்டுட்டு தூங்கணும், இல்லைன்னா சாப்பிட்டுட்டு என்ன செய்யணும்? வேலை செய்யணும். இதே போல அவை சோத்திரம் ஆவிக்குரிய பலத்தை, ஆத்மாவின் பலத்தை பெறுகிறது ரெண்டு காரியம் இல்லை, ஒரே காரியம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கிட்ட கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம் அதில் எப்படி கேட்கணும் என்கிற காரியத்தை குறித்து நம்ம அதிகமாய் பார்ப்போம். இவனமாய் ஆத்மா சோத்திரம் ஆத்மாவின் பலத்தையும் மாம்சத்தின் பலத்தையும் ஆண்டவர் வேறு பிரித்து வைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிலே சொல்லப்படுகிற நீதிமொழிகள் எல்லாம் சொல்லப்படுகிறது போல அவன் சோத்திரம் நாம் குதிரை வீரனை அல்ல, அவன் சோத்திர குதிரையும் அல்ல, அவன் ஓட்டி செல்லுகிற வழி நடத்துகிற ஆண்டவர் தானே நம்ம பற்றி இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. செருபாபேலுக்கு சொல்லப்பட்டது போல அவன் அவருடைய பலத்தினாலும் அல்ல, சோத்திர பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினால் ஆயிற்று என்று சொல்லப்படுகிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு விதங்கள்ல கிடைக்கிற அந்த மாம்சத்தின் பலத்தினால் அல்ல, ஒரு விசை கேட்டு கிடைக்கிற ஆவியின் பலத்தினாலே எல்லாம் ஆகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இது எவ்வளவாய் இருக்குன்னு சொன்னா, கிறிஸ்து இருதயத்திலே அவர் கன்மலையாய் உயர்ந்திருக்கிற ஒரு காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கன்மலையின் உயர்வு என்று சொன்னா ஒரு நிரப்பப்படுகிற ஒரு காரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே சங்கீத புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது அவன் சோத்திர மாம்சத்தின் பலனும் அவன் இருதயத்தின் காரியம் என்ன மாண்டு போகிறது. ஆனா இயேசு கன்மலையாகிய இருக்கிற ஆண்டவர் இருதயத்தில் பலனாய் இருக்கும் பொழுது சகலமும் மேன்மை அடைகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது ஒன்று பத்து. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து.
பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், திகையாத, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன். அவருடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குகிற ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவனுடைய ஆத்துமா பலன் ஒரு மனுஷனத்தினாலே கொடுக்கப்படும் பொழுது அவன் நம்பிக்கை எப்படி பெறுகிறானாம்? அவனிடத்துல பயமும் சோத்திரம் நடுக்கமும் திகிலும் மாறி போய் அவனை ஆண்டவர் வலது கரத்தினால பிடிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய ஆத்மாவின் பலன் தேவனுடைய வலது கரத்திலிருந்து உண்டாக்கப்படுகிறது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு. ஆ, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்குகிறது. அல்லேலூயா. செருபாபேலுக்கு ஆண்டவர் சொல்லப்படுகிறது போல அவன் கிருபை தங்குவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் நம்முடைய வலது கரத்தை பிடித்து அவர் என்ன செய்கிற ஆத்மா பலனை தருகிறார். அது கிடைக்கிற விதம் அவருடைய கிருபையினால ஊற்றப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ தேவனுடைய ஆத்மா பலனை பெறுகிற விதம் எப்படி என்று சொன்னால், நாம் முதலாவது அவரை நோக்கி கூப்பிடணும். அவர் இரண்டாவது நம்முடைய கரத்தை பிடிக்கிறார். அவருடைய கிருபையினால் நமக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப சிம்பிள். ஆமென், ஸ்தோத்திரம். மாம்சத்தின் ஆமென் பலன் கூட நம்ம சாப்பிடணும், பிரயாசப்படணும், இப்படியெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு. அல்லேலூயா. ஆனா தேவனுடைய பல ஆவி ஆத்மாவுடைய பலன், நம்பிக்கை விட்டுகிற பலன் அவன் அவரிடத்துல கேட்கும் பொழுது அவன் நம்முடைய வலது கரத்தை பிடிக்கிறார். பிடிக்கிற ஆண்டவரிடத்திலிருந்து கிருபையினால் நமக்கு ஊற்றப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம், அவரை நோக்கி கூப்பிடத்தக்கதான காரியம் எப்ப நமக்கு உண்டாயிருக்கும்? அல்லேலூயா. இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவுக்கு எப்போ அப்படிப்பட்ட நிலை உண்டாயிற்று என்று சொன்னால், ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் ஒரு காரியம் குறிப்பிட்டப்படுகிற வாசிங்க. ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், ஓடினாலும் களைப்படையார்.
புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை
போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடத்தக்கதான காத்திருப்பு உண்டாயிருக்கணும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவன் தேவனுடைய ஆத்மா பலன் கிடைக்கிற காரியம் ரொம்ப ஈஸியா லகுவா. அவன் பிரயாசம் கூட படண்டான். ஸ்தோத்திரம். அவன் பிள்ளையை சேண்டா அறுக்கண்டா தண்ணி ஊத்தண்டான். அவரிடத்துல கேட்டா போதும், அவர் வலது கரத்தை பிடிச்சு கிருபையினால் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. ஆனா அவரை நோக்கி கூப்பிடத்தக்கதான ஒரு பேஷன்ஸ். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நம்ம எல்லாம் வேகமா கேட்போம், ஆண்டவரே இந்த பெரிய காரியத்தை எனக்கு செய்யணும், அவ்வளவுதான், ஜோம்பெல்லாம் முடிச்சிடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு நாளைக்கு இப்படிப்பட்ட காரியம்லாம் செய்யணும், ஸ்தோத்திரம், எனக்கு பெரிய காரியத்தை செய்ய போறோம் அப்படின்னா ஸ்தோத்திரம். அல்லேலூயா. தேவனுடைய காரிய தேவனுடைய சமூகத்தில் கேட்கும்படி, அவரை நோக்கி பார்க்கும்படி ஒரு பொறுமை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் அந்த புதிய பலத்தை கொடுக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. வேகமா கிடைக்கணும் தான். அல்லேலூயா. இல்லை, ஆனா தேவனிடத்துல கேட்கும் பொழுது அவசரப்பட்டல கேட்கக்கூடாது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். உலகத்துல ஒரு காரியம் சொல்லணும், நீங்க பசியா இருக்கும்போது என்ன செய்யாதீங்க, கடைக்கு போய் இல்ல ஹோட்டலுக்கு போய் சாப்பாடே சாப்பிடாதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி நீங்க பசியா இருக்கும்போது என்ன செய்யாதீங்க, நல்ல பசியோட என்ன செய்யாதீங்க, ஹோட்டலுக்கு போவே செய்யாதீங்க. அல்லேலூயா. ஸோ அதே மாதிரி நிறைய தேவையான பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, கடைக்கு போவே செய்யாதீங்க. அல்லேலூயா. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, சோத்திரம், ஒரு மனிதன் நல்ல பசியோட போனா அவனுக்கு எதைங்களும் கிட்டினா கொள்ளலாம், அவன் நல்ல பதார்த்தத்தை அவனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அல்லேலூயா. கடைக்கு போய் சோத்திர அவன் இன்னென்ன காரியம் வாங்கணும் இப்படி சொல்லி ஒரு ஆவேசமாய் போனா அவன் அங்கே இருக்கிற புதிதான காரியம் அவன் கண்ணில் படவே செய்யாது. அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திரம். அதே போல அவன் ஆண்டவருடைய சமூகத்துல போய் கேட்கிற நாம், அல்லேலூயா, வேகமா போய் கேட்டா என்ன கேட்கிறா நமக்கும் தெரியாது, ஆண்டவருக்கும் தெரியாது. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. சோத்திரம். எப்படி என்ன கேட்கிறான்னு நமக்கும் தெரியாது, சோத்திரம் ஆண்டவருக்கும் புரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரிடத்துல சோத்திரம் நோக்கி கூப்பிட போகும்பொழுது இதயத்துல பாரத்தை கொண்டு நெருக்கத்தை கொண்டு ஆண்டவரை கூப்பிடப்படாது. அல்லேலூயா. சோத்திரம். அப்ப எப்படி பாஷா கூப்பிடணும்னா, முதல்ல உங்களை அமைதிப்படுத்திக் கொள்ளணும். அல்லேலூயா. நன்மை, தேவனுடைய நன்மையான வார்த்தையில சோத்திரம், எனக்கு இந்த காரியம் நேரிடுகிற நன்மை கேது என்று சொல்லி உங்கள் இருதயத்தை ஆயத்தமாக்கி கொள்ளணும். அல்லேலூயா.
தாவீதுக்கார சோதரம், தாவீது சங்கீதக்காரன் தாவீது நெருக்கத்து நேரத்தில் கூப்பிட்டான்னா சும்மா போய் கூப்பிட்டா நல்ல. அல்லேலூயா. அவன் நெருக்கத்தில் உண்மையாக கூப்பிட்டு இருந்தா சோத்திரம். அவன் நம்மளுக்கு இருக்கிற சூழ்நிலையில கூப்பிட்டு இருந்தா அவன் ஆண்டவர் திட்டியிருப்பான். அல்லேலூயா. ஆனா அவன் அப்படி பண்ணல. அவன் கர்த்தரிடத்திலிருந்து பலன் அவனுக்கு கொடுக்கப்படும்படிக்கு அவன் அமர்ந்திருந்து காத்திருந்து நிதானித்து தன்னை ஆயத்தமாக்கி ஆண்டவர் சமூகத்தில் கேட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு ஐயா எனக்கு இன்னும் பதில் தரலன்னு சொல்லி ஆவேசமாக கேட்கல. அல்லேலூயா. அவன் கேட்ட ஆண்டவர் எனக்கு சகாயம் உம்மிடத்துல தான் உள்ள. அல்லேலூயா. நீரே எனக்கு பலனும் தஞ்சமா இருக்கிறேன் என்று சொன்னான். அல்லேலூயா. அவன் கரத்தை ஆண்டவர் பிடிச்சார், கிருபையினால் புதிய பலனை ஊற்றினார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. அப்ப தேவனுடைய அவன் சோத்திரம் ஈவை தயவை பெற்றுக்கொள்ள பலனை பெற்றுக்கொள்ள நாம் அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதான பொறுமை நம்மிடத்துல சோத்திரம் உண்டாயிருக்க வேண்டும். பொறுமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆண்டவர் புதிய பலனை கொடுக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்பா. சோத்திரம் இவன் நம்மாய் இந்த புதிய பலன் கிடைக்கிறதுனால நம்பிக்கை பெறுகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனம் ஒரு காரியம் சொல்லுகிறது. சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அவன் சோத்திர பதினொன்றாம் வசனம் இருபத்தி ஒன்பது அவன் பதினொன்றாம் வாசியுங்கள். பதினொன்று,
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது பல ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி
ஆ கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி
அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவ சமாதானம் என்று சொல்லப்படுகிற ஆசீர்வாதம் ஆவியின் பலன் ஊற்றப்படும் பொழுது கிடைக்கிறது. அல்லேலூயா. வாழ்க்கையில தேவ சமாதானம் இல்லைன்னு சொன்னா தேவன் கரத்திலிருந்து கிடைக்கிற ஆத்ம பலனை வாஞ்சித்து பெற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சோதர, இந்த ஆத்ம பலனை தேவ சமாதானத்தை நீங்கள் காத்துக்கொள்ளணும் சொன்னா நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிற காரியத்தை மூலமாக செய்யும் பொழுது நாம் காத்து கொள்ளப்படுக. வாசியுங்கள்.
சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து
சுய புத்தியின் மேல சாயாமல் முழு இருதயத்தோடும் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து
உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள்.
அவர் நம்முடைய வழிகளெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளணும்.
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
அப்பொழுது நம்முடைய பாதைகளை அவர் செவ்வைப்படுத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய கரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற கிருபையினால் அருளப்படுகிற ஆத்ம பலன் எவ்வண்ணமாய் அவன் அவர் கொடுக்கிறார் என்றும், சங்கீதக்காரனாய் தாவீது எவ்வண்ணமாய் பெற்றுக்கொண்டார் என்றும், அந்த சங்கீதக்காரனாய் தாவீது பெற்றுக்கொண்டதுனால கிடைக்கப்பட்ட ஆசீர்வாதமும் சோத்திர அவன் இறுதி வரையிலும் அந்த சமாதானம், அந்த தேவ ஆத்மா பலன் அவன் கூட தங்கியிருந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லி தந்திருக்கிறார்.